ஓ
கால் வேற பிடிச்ச மாதிரி இருக்குல்ல,
காலு
பிடிச்சிக்கிட்ட மாதிரி இருக்கு.
என்னாச்சு? காலு சும்மா இருந்தாலே கால் பிடிக்கும் தான். நான் லைக் பண்ணிட்டேன், உங்களுக்கு நான் பண்ணிட்டேன். Thank you thank you Abhi, thank you Abhi. இதுதான் நம்ம ஏரியா. பாருங்க, ஸ்கூல் முடி பசங்க போயிட்டு இருக்கானுங்க. No comments, no comments. இப்போ கிட்டத்தட்ட மணி இப்போ இந்த லைவ் இப்போ இந்த லைவ் மூலியமா ஒரு ஆறு பேரை நம்ம உள்ள இழுத்துருக்கோம். சரி,
எல்லாம் போயிருப்பாங்க.
இல்லை இல்லை சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுட்டேன், பண்ணிட்டேன்.
வெறும் சப்ஸ்கிரைப் மட்டும் போதாதா, வாட்சிங் அவசியம் இல்லை.
இப்படி வந்தாலே அது வந்துருவாங்க ஆட்டோமேட்டிக்காக. பட் நல்ல கலராக போட்டோன்னா வந்துருவாங்கல்ல, ரெண்டு தானே முக்கியம். நான் உங்க பின்னாடி வந்துட்டு இருக்கேன், ஆனா உங்களுக்கு தெரியாது. முடிஞ்சா கண்டுபிடிங்களா? என்னடா இது, யாரா வராங்க?
சும்மா அப்படி போட்டு விடுறாங்க அப்படிலாம் திரும்பி பார்ப்பேன்.
என்னங்க கலாய்க்க கலாய்க்கிறீங்களா? எங்க பின்னாடி காணா, யாரையும் காணாமா பின்னாடி? முடிஞ்சா கண்டுபிடிங்க. ஏன் கண்டுபிடிக்கிறது? ரோட்ல யாருமே இல்லையேங்க. எங்க இருக்கீங்க? ஸ்கூல் பசங்க தான் சைக்கிள் வந்துகிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா? ஸ்கூல் பசங்க ஜாலியாக வீட்டுக்கு போயிட்டு இருக்கானுங்க. அந்த காலம்லாம் முடிஞ்சு போச்சு. ஏன்டா அதெல்லாம் ஸ்கூல் முடிஞ்சு வந்துட்டு இருக்கு.
ஏன் அங்கேயே இருக்க வேண்டியதானே?
ஸ்கூல் லைஃப் ஒரு ஜாலி தான் மணி. ஸ்கூல் லைஃப்பை மறக்க முடியுமா?
ஏன் அங்கேயே இருக்க வேண்டியதானே? நீ ஏன் அப்புறம் வளர்ந்து வர?
அங்கே இருக்கும்போது இங்கே வரணும்.
கீழே போய் எங்கே படிக்க வேண்டியதானே?
அங்கே
வேற ஏதாவது காரணம் இருக்கு பாரு.
அதான்
அதேதான்
ஸ்கூல் படிக்கும்போது எப்படா வளரும்னு தோணுது. ஸ்கூல் படித்து முடிச்ச உடனே தான் தோணுது இந்த மாதிரிலாம் இருக்குங்க. நாம என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. போலீஸ்காரர் இருக்கிற பார்த்தியா? போலீஸ்கார மாமா.
வர்றா லைவ்ல பேசாதடா.
ஆ லைவ் அவரும் பாப்பாருன்றியா? சைக்கிளில் வாரேன், சைக்கிளில் வாங்க வாங்க, எங்களை கொண்டு எங்களை எங்களை ட்ராப் பண்ணிட்டு போங்க சைக்கிளை வந்து. வாடா. இதுதான் நம்ம ஏரியா. இப்போதான் மழை பெஞ்சுது, மழை பெஞ்சுது லைட்டாக கொஞ்சம். இப்போ இப்போதான் லைட்டாக வெயில் அடிக்குது. பேக்கரிஸ் இல்லை போயிடலாமா?
எப்படி நடந்து போனாதான் நல்லது. நடந்துதான் நடக்க மாட்டேன் சொல்றான்.
இது உண்மைதான் உண்மைதான் உண்மைதாங்க. ஸ்கூல் வாழ்க்கை வேற. முதல்ல போகுது வண்டி.
எத்தனை மணிக்கு?
சரிங்க, கம்பெனி வரைக்கும் போறேன்.
சரி வா, அப்படியே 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 தினேஷை காட்டிடுவோம். தினேஷ் தினேஷ் வந்து ஆல்ரெடி லைவ்ல இருக்காரு.
சரிங்க, நான் கம்பெனிக்கு போயிட்டு இருக்கேன், கடைக்கு போயிட்டு இருக்கேன்.
கிளம்புடா கிளம்புடா, இது தினேஷ் ஆட்டோவை காட்டி போ போ.
ஏண்டா இல்லை யார் கூட்டுது?
அங்க இருக்கு அங்க இருக்கு அங்க இருக்கு.
சப்போர்ட் பண்ணிட்டீங்களா? ஆ பண்ணுங்க தெரியும், சப்போர்ட் பண்ணிட்டேன், சப்போர்ட் பண்ணிட்டேன்.